அனைவருக்கும் வணக்கம். Quick Master தளத்துக்கு உங்களை நாங்கள் அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாங்கள் தரம் நான்கு ஐந்து, அதாவது புலமை பரிசில் பரீட்சை எதிர்நோக்குள்ள மாணவர்களுக்காக தேவையான ஒரு பரிசோதனை தான் நாங்கள் இன்னைக்கு செய்து பார்க்க போகிறோம். அதாவது மின்காந்தம் ஒன்றை நாங்கள் எவ்வாறு உருவாக்குவது, அந்த மின்காந்தத்தோட தொழிற்பாடு எவ்வாறு காணப்பட போகுது அப்படின்றத தான் நாங்கள் இந்த காணொலியில பார்க்க போகிறோம். அதாவது அந்த மின்காந்தத்தோட தொழிற்பாடு எவ்வாறெல்லாம் காணப்படுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்க.
இது போன்ற மேலும் காணொளிகளை பார்வையிட எமது Quick Master YouTube தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வரும். ரைட், இப்போ மின்காந்தம் ஒன்று செய்கிறதுக்கு தேவையான பொருட்களாக ஒரு இரும்பு ஆணி தேவைப்படுது. அது மாதிரி செப்பு கம்பி தேவை. அடுத்ததாக பேட்டரி ஒன்று தேவை. இப்போ நாங்கள் முதலாவதாக இரும்பு ஆணியை அந்த செப்பு கம்பியால் நாங்கள் முதலாவது சுற்றி கொள்வோம். காணொலியில் பார்த்தீங்கன்னா சொன்னால் உங்களுக்கு விளங்கும். அந்த மாதிரி நாங்கள் சுற்றிட்டு அந்த செப்பு கம்பியோட இரு முனைகளையும் நாங்கள் கொஞ்சம் நல்லா துப்புரவு பண்ணிவிட்டு அந்த இரு முனைகளையும் நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் பேட்டரி, அதாவது மின்கலத்தில் நாங்கள் அதை இணைப்போமாக இருந்தால் எங்களுக்கு மின்காந்தம் தயாராகிரும். இப்போது நாங்கள் மின்காந்தத்தோட தொழிற்பாடை காணொலியினூடாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கும்.